Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு பேஸில் அதிகபட்சம் ஒரு 80 அடிக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமியை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அது வந்து எம்டி லேண்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு போரோ ஒரு சர்வீஸோ எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எம்டி லேண்டு தான். இது வாங்கி போர் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த இடத்த சுற்றிலும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடமானது தான் நம்மளுக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு சேல்ஸுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு லேண்டு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டை சுற்றிலும் வீடு கட்டி, அதாவது மோல்டிங் டைப்பில் வீடு கட்டி கூட இங்கே குடியிருந்து தான் விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. இது ஒரு விவசாய பூமி. பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரியேவும், அதாவது ஒரு புகையிலை தோட்டம் இதெல்லாம் போட்டு புகையிலை தோட்டம், அது இல்லாமல் பச்சை மிளகா, அங்கிட்டு மக்காச்சோளம், இது ஃபுல்லாக தென்னை மரம், அது இல்லாமல் இங்கே வீடு கட்டியும் குடியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க, உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த வீடு இருக்குங்களா, இது வந்து இந்த மோல்டிங் டைப்பு வீடு. இங்கேயே இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு விவசாயம் பார்த்துட்டு இங்கேயே குடியிருக்காங்க. நம்ம இடத்துக்கு வந்து பராமரிப்பு பண்ணாமல் போட்டிருக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால விவசாயம் பார்க்க இப்போதைக்கு முடியலை. அந்த ஒரு காரணத்துக்காக விவசாயம் பார்க்காம நம்ம இந்த பூமியை வந்து எம்டி லேண்டாக வச்சுருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஒரு அக்ரி ஓரியன்டுக்கோ வாங்கி போடக்கூடியவங்க இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் அமையும். இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து நம்ம லேண்டுக்கு ஏற்ற மாதிரியேவும் ஒரு கிணறு, அதாவது ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு சுற்றிக்க கட்டடம் வச்சு கட்டி அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிணறுல பார்த்தீங்கன்னா கிணறு வந்து மேலாக தான் தண்ணீரும் இருக்குது. இது வந்து வாட்டர் சோர்ஸுக்கு சூட்டபுளான ஏரியாவாகவும் இருக்குது. ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா புகையிலை தோட்டம் போட்டிருக்காங்கங்க. அதையும் வாங்க நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே ஒரு ரூமு கட்டியும் குடியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து புகையிலை தோட்டம். இங்கே போட்டு விவசாயம் பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா இந்த பூராமே போட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தா தென்னந்தோப்பு, தென்னை மரம் சுற்றிக்க வச்சு ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இருக்குது. அந்த பூமிக்கு மத்தியில் தான் நம்மளுக்கு இந்த லேண்டானது வந்திருக்குங்க. இந்த லேண்டை வந்து நம்ம உள்ளே போய் பார்ப்போமா? நான் உங்களுக்கு சொன்ன லேண்டு இந்த லேண்டு தாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்லேருந்து அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே இறங்குற மாதிரி தான் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, தார் சாலை வசதி, நான் ஒரு சேஃப்டி ஜோனாகவும் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அது பின்னாடி வேப்ப மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம லேண்டோட அத்துமாலுங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு 60 சென்ட்டுக்கு மட்டும் 60 அடிக்கு தான், 60 அடியிலேருந்து 80 அடிக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கத்திரி இதெல்லாம் போட்டு ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதுக்குள்ளே வீடு கட்டி குடியிருக்காங்க பார்த்தீங்களா. இது பூராமே விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாக இருக்குங்க. நம்ம இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து விவசாயம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை காரணமாக இந்த இடத்த வந்து எம்டி லேண்டாக வச்சுருக்காங்க. நம்ம இந்த இடத்த வாங்கி ஒரு ஃப்ளாட்டு போடுறதுக்கோ எதுக்கு வேணாலும் அவங்க ஒரு ஃப்ளாட்டு வீட்டடிமானம் போட்டு கூட ஒரு சேல்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணலாம். இது வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் இருக்குது. அதுவும் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, ஒரு அக்ரி ஓரியன்டாக நான் அக்ரி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம ஒரு போர் போட்டு கூட ஒரு சோலாரு இந்த மாதிரி வச்சு கூட நம்ம இந்த இடத்த வந்து விவசாய பூமியாகவும் மாற்றிக்கலாம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து 35 லட்ச ரூபா டோட்டலாக சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம உட்காந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு உட்காந்து நம்ம பேசி குறைச்சி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், இடத்த கூட்டு போய் காட்டுறோம். பாருங்கள், இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து இந்த இடத்தோட விலை மதிப்பை நம்ம பேசிக்கலாங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள்லையோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அக்ரிமெண்ட் அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.